Rajasivalaya அன்பர்களுக்கு வணக்கம். கலியுக தெய்வமாம் கந்தப்பெருமான் அவதரித்த திருநாள் வைகாசி விசாகமாகும். அருவமாகி உருவமாகி அனாதியாய்ப் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாக கருணைகூர் முகங்களாறும் கரங்கள் பன்னிரண்டுங்கொண்டே ஒரு திருமுருகன் வந்திங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்று கச்சியப்ப சுவாமிகள் கந்தபுராணத்தில் பாடுகிறார். ஜோதி பிளம்பதோர் மேனியாய் கருணைக்கூர் முகங்களாய் திருமுருகன் உதித்தான் நம் அனைவருக்கும் அருள் புரிய. கோடையின் முடிவாய் வசந்த காலத்தின் ஆரம்பமாக வைகாசி விசாகப் பெருவிழா கொண்டாடப்படுகிறது. திருச்செந்தூரில் செந்தில் ஆண்டவன் வசந்த மண்டபத்தில் காட்சி தருகிறார். திருச்செந்தூரில் வைகாசி விசாகம் 10 நாட்கள் சிறப்பு விழாவாக கொண்டாடப்படுகிறது. பராசர முனிவரின் சாபத்தால் அவரின் பிள்ளைகள் 6 பேரும் மீன்களாயினர். பார்வதி தேவியின் கருணையால் முருகப்பெருமானுக்கு ஊட்டிய பால் துளி ஆற்றில் விழ மீன்களான பராசர முனிவரின் 6 மகன்களும் முனிவர்களாக மாறுகிறார்கள். அவர்கள் சிவபெருமானை வணங்குகிறார்கள். சிவன் அவர்களை திருச்செந்தூர் தலம் சென்று வழிபட வைகாசி விசாகத் திருநாளில் முருகன் காட்சி தருவான் என்று அருளுகிறார். இப்போதும் திருச்செந்தூரில் 6 முனிவர்களுக்கும் காட்சி தரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த வைகாசி விசாகத் திருவிழாவில் முருகப்பெருமான் குடிகொண்டுள்ள ஆறுபடை வீடுகளையும் அருணகிரியாரின் திருப்புகழோடு தரிசிப்போம். திருப்பரங்குன்றம். உனைத்தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு உனடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனதருள் மாறா தெனத்தனந்தனயன வரியறினரை தெவிட்ட அன்பொடு படுகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவணப் பெருமானே. திருச்செந்தூர். தண்டையணி வெண்டையங்கிங்கினி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பரிந்தின் பவுரி கொண்டு நன் சந்தொடமணைந்து நின் அன்பு போல கொண்ட நடனம் பதஞ் செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனங்கொளும் நந்தவேலே. கொங்கை குரமங்கையின் சந்தமனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.
பழனி தண்டாயுதபாணியை தரிசிப்போம். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமலலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியை தரிசிப்போம். குமர குருபர முருக சரவண குக சண்முக கரிபிரகான குலக சிவசுத சிவய நமவன குரவன் அருள் குரு மணியேயன் நமனை உயிர்கொழு மலலி நினை கழல் நதிகொள் சடையினர் குருநாதா நளின குருமலை மருவி அமர்தரு நவிலு மறை புகழ் பெருமாளே. திருத்தணி திருத்தணிகை முருகனை தரிசிப்போம். எனக்கென யாவும் படைத்திட நாளும் இலைப்பொடுகாலம் தனிலோயா எடுத்திடு காயந்தனை கொடுமாயும் இலச்சையிலாதன் பவமாறா சினத்தொடு சூரன் தனை கொடுவேலின் சிரத்தினை மாறும் முருகோனே தினைப்புனமேவும் குறக்கொடியோடும் திருத்தணிமேவும் பெருமானே. பழமுதிர்ச்சோலை முருகனை தரிசிப்போம். காரணமதாக வந்து புவி மீதே காலனணுகாதிசைந்து கதி காண நாரணனும் ஏதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறுமுகமாறி இரண்டு விழியோனே சூரர் கிளை மாறவென்ற கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே. ஆறுபடை வீட்டிலும் குடிகொண்டுள்ள முருகப்பெருமானின் அருளும் நம் அனைவருக்கும் கிடைத்து நம் வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று சிறப்புற்று வாழ்வோம். வாழ்க வளமுடன்.